வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது புதினாவோட மருத்துவ நன்மைகள் பற்றி தான். புதினா யாருக்கெல்லாம் பயன்படுறதுங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த புதினா வந்து நம்ம சாதாரணமாக உணவோட மட்டும் நிறுத்திட முடியாதுங்க. அதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த வகையில் நாள்பட்ட தோல் நோய் உள்ளவங்க, ஆட்டோஇம்யூன் ஸ்கின் டிசீசஸில் கரப்பா நோய் வந்தவங்க, psoriasis இந்த மாதிரி நோய் நிலை வந்தவங்க, அப்புறம் பிம்பிள்ஸ் அதிகமாக வருதுன்னு சொல்கிறவங்க, சில ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால உடல் நிறம் மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்கிறவங்க தாராளமாக உங்கள் உணவில் புதினா சேர்த்துட்டே வாங்க. அதுலேயும் முக்கியமாக புதினா சேர்ந்த ஹெர்பல் டீயை நீங்கள் எடுத்துக்கலாம். புதினா டீயை ஒரு 5-6 இலையை வந்து நல்லா ஒரு 100 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு 30 ml ஒரு 15 டேஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். புதினா வந்து பார்த்திங்கன்னா நல்ல பிளட் பியூரிஃபையராகவும் இருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா தூக்கம் வராதவங்க தாராளமாக நீங்கள் தூக்கத்தை வர வைக்கிறதுக்காக நிறைய உணவு முறைகள் எடுத்துப்பீங்க, நிறைய உடற்பயிற்சி செய்வீங்க. இது எல்லாமே நல்லது தான். ஆனால் புதினாவும் சேர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அதற்கடுத்து இப்போ ஒரு அக்யூட்டாக ஒரு சிலருக்கு வரக்கூடிய bacterial infection, then viral infection, நோய் எதிர்ப்பாற்றலை குறைக்கிற மாதிரி வரக்கூடிய இந்த நோய் நிலைகளில் தாராளமாக புதினா சேர்ந்த வெஜிடபிள் சூப்பாக நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. காய்ச்சல் வந்திருக்கவங்க, ஒரு சிலருக்கு பசி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க, நாக்கில் டேஸ்ட்டே வரல அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக நீங்கள் உங்களோட அந்த காய்ச்சல் இருக்கிற நேரத்தில் புதினா டீயாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பீரியட்ஸ் வந்து இரகுலராக இருக்குது, எனக்கு வந்து அந்த பீரியட் ஃப்ளோ வந்து ஒழுங்காக வரமாட்டேங்குது, தென் வந்து ஒரு சில நாள் மட்டும் வந்துட்டு 3 நாள் இருக்குன்னா அதில் வந்து 2 நாள் நல்லா இருக்குது, 3ஆம் நாள் வந்து ஸ்பாட்டிங் மட்டும் இருக்குதுன்னு சொல்கிறவங்க உங்களோட பீரியட்ஸை ரெகுலர் படுத்துறதுக்கு புதினா சேர்ந்த வெஜிடபிள் சூப் எடுத்துக்கோங்க. புதினா டீயாக கூட எடுத்துக்கலாம். பீரியட்ஸை ரெகுலர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி எனக்கு தலைவலி வருது, சைனஸ் ஹெட்டேக் வருதுன்னு சொல்கிறவங்க தாராளமாக புதினா இலையை போட்டு நல்லா ஆவி பிடிங்க. கண்டிப்பாக உங்களோட அந்த சைனஸ் ஹெட்டேக், தலைவலி, கிரானிக் ஹெட்டேக் எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்குது. இதில் உள்ள அந்த வலட்டைல் ஆயிலே வந்து ஹெட்டேக்கை நல்லா குறைக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.